ரவா கிச்சடி தான் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து ரவாவை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கேன், ரெண்டு பச்சை மிளகா அரிஞ்சு வச்சுருக்கேன், ஒரே ஒரு வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை. இதில் பார்த்திங்கன்னா பட்டை, ரெண்டு கிராம்பு, கல்பாசி, இலை கொஞ்சம் வச்சுருக்கேன். எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சோன்னா ஒரு அரை ஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாம். சோம்பு நல்லா வெடிக்கட்டும். சோம்பு நல்லா வெடித்ததும் பட்டை, கிராம்பு, இலை வச்சுருக்கோம்ல அதையும் போட்டுக்குவோம். அடுத்து கருவேப்பிலை. கருவேப்பிலை போட்டதுக்கப்புறம் பச்சை மிளகா, வெங்காயம், வெங்காயத்தையும் போட்டுக்கலாம். நல்லா வெங்காயத்தை வதக்கணும். இப்போ வந்து தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கட்டும். இப்போ வந்து ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி கேரட்டு பீன்ஸு கொஞ்சம் அரிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். காய் நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. கிச்சடிக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கோங்க. கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா கொதிக்கணும். கொதிச்சதுக்கப்புறம் வறுத்து வச்சுருக்கோம்ல ரவா, அதை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அப்படியே சிம்லேயே வச்சுக்கோங்க அடுப்பை. தேவைப்பட்டால் இடையில கொஞ்சமாக எண்ணெய் வேணால் ஊற்றிக்கோங்க. எடுத்துகிட்டு போயிருங்க. இங்கே பாருங்கள், சூப்பரான ரவா கிச்சடி ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இதில் வந்து கொஞ்சமாக மல்லித்தழை தூவி இறக்கிக்கலாம். இதுதான் இன்றைக்கி எங்களோட காலை சாப்பாடு. இதுக்கு வந்து தொட்டுக்க பார்த்தீங்கன்னா தேங்காய் சட்னி தான் அரைக்க போகிறேன். நீங்களே இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Okay, bye.